லோ சுகர் உள்ளவங்களும் இதை சாப்பிடலாம், நார்மல் லெவலுக்கு வந்துருங்க. பிபி உள்ளவங்களும் சாப்பிடலாம், சூப்பரா கேக்குங்க. ஐபிபி எதுக்கும் அடங்காத சர்க்கரை, ஆட்டி படைக்கக்கூடிய சர்க்கரை, சர்க்கரைனால பெரிய பிரச்சனை, சால்வே பண்ண முடியல, பாதம் எரியுது, அடிக்கடி யூரின் போகுது. ஏங்க ஒல்லி ஆயிட்டேன், நான் ஒல்லி ஆன பின்னாடி தான் எனக்கு சர்க்கரை இருக்குதுன்னு ஒரு பயத்தை டெஸ்ட் பண்ண கண்டுபிடிச்சுன்னு சொல்றீங்களே அவங்க கட் பண்ணிக்கணுங்க. இப்படி சின்ன சின்னசா கட் பண்ணிக்கோங்க. ஒரு 100 கிராம் இப்படி கட் பண்ணிக்கோங்க. இப்படி போடும்போதே முடிஞ்ச ஒன்று ஆட்டையை போட்டு சாப்பிட்டுங்க, சூப்பராக இருக்கும். இது எப்படி இருக்குது தெரியுங்களா? வெள்ளரிக்காய் சாப்பிட்ருப்பீங்களா, அதே டேஸ்ட் தாங்க. பாருங்க எவ்வளோ அழகாக பார்த்தீங்கன்னாக்க ஜூஸ் இறங்குதுன்னு பாருங்கள். இப்போ இது மாதிரி ஜூஸ் எடுத்துக்கணும் இல்லையா, ஜூஸ் இது மாதிரி ஒரு டம்ளர் எடுத்துக்கினா போதும், இல்லை அரை டம்ளர் கூட ஓகே. இது வந்து காலையில் சாப்பிட்ட பின்னாடி, மதியம் சாப்பிட்ட பின்னாடி 2 வேளை குடித்தாவே போதும், சரிங்களா? இது மாதிரி குடிக்கும் போது சர்க்கரை நோய்கள் பெரும்பாலும் நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, உப்பு புளிக்காரம் கம்மி பண்ணிக்கோங்க, உருளைக்கிழங்கு சாப்பிடாதீங்க, அப்புறமா வெள்ளை சக்கரை சாப்பிடாதீங்க. ஜூஸை அழகாக குடிக்கலாம். சூப்பராக இருக்குது. இதில் நீங்கள் சால்ட்டு சேர்த்தா சேர்த்திக்கலாம். சளி பிடிக்கிற மாதிரி ஃபீலும் இருக்குது, இது குடித்தா சளி பிடிக்குமா அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நான் சொன்ன மாதிரி மஞ்சள் தூள், மிளகுத்தூள், சீரகத்தூள் கலந்து குடிச்சிங்கன்னா அதுவும் பிடிக்காது. நீங்கள் எடுக்கிற மாத்திரை மருந்துகளோட இன்சுலினோட பார்த்தீங்கன்னாக்கா இது எடுத்துக்கலாம். ஆனால் இன்சுலின் போட்டவங்களுக்கு இந்த பதிவு கிடையாது.